நார்மல் பாலிடிக்ஸ்ல வந்து எப்படின்னா, ஒருத்த வந்து அடிப்பாங்க உன்ன, ஆனா அங்க வந்து வீட்டுல வந்து பிரியாணி செஞ்சுட்டேமா வந்து சாப்பிடு, அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு.
ஓகே.
பாலிடிக்ஸ்ல இருக்கும்போது ரெண்டு முகம் இருக்கணும், கண்டிப்பா ரெண்டு முகம் இருக்கணும்.
ஓகே.
ஒரு நல்ல முகம், இன்னொரு முகம் வந்து அந்த ஏரியால போன போகும்போதே வந்து அவங்களுக்கு தெரியாது நான் முஸ்லிம்மு, ஆனா எனக்கு தெரியும் அவங்க முஸ்லிம். ஏன்னா அவங்க ஹிஜாப் போட்டுட்டு அவங்க பாக்குறாங்க என்ன, அவங்களுக்கு தெரியும் எதுக்கு நான் வந்து. அப்போ பின்னால வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து கட்சி கொடி எடுத்து வந்தாங்க.
ஐயையோ!
ஏன்பா நீங்க வந்து கட்சி கொடி எதுக்கு? அப்படியே பார்த்துட்டு அப்படியே அசிங்கமா திட்டுனாங்க. ஒருத்தன் வந்து அப்படியே வந்துட்டு நீ பிஜேபியா அந்த மாதிரி சொல்லிட்டாரு.
ம்.
ஆமாங்க, எதுக்கு நீ அந்த கட்சியில போன? நீ பேசும்போது அவங்க வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கல. நீங்க நம்ப மாட்டீங்க, அப்படியே வந்து டீ குடிக்கிறாரு, அப்படியே வந்து துப்பிட்டு.
ம்.
ஒன்லி ரீசன் நான் வந்து பிஜேபி ஜாயின் பண்ணா because of Annamalai sir தான். ஏன்னா இந்த மாதிரி எனக்கு வந்து அந்த சீமான் சார் வந்து நல்லா பேசுவாருங்க. எனக்கு வந்து தமிழ் பேசணும்னா அவர் இன்டர்வியூ வந்து காலையில வந்து ஓடும் எனக்கு. எவ்ரி மார்னிங் வந்து before one hour before I take a shower அவங்க இன்டர்வியூ பார்ப்பேன்னா.
Wow Tamizha வியூவர்ஸ்க்கு வணக்கம். இந்த இன்ட்ராக்ஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா, இவங்க ஒரு ரேசர், பொலிட்டீஷியன் சொல்லி இவங்களுக்கு ஒரு பன்முக திறமை இருக்குன்னு சொல்லலாம். ஸோ alisha abdullah ma'am தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நம்ம பேச போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
நீங்க பொலிட்டிக்கல் என்ட்ரி ஆனீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ். ஸோ இந்த வருஷங்கள்ல வந்து பாலிடிக்ஸ் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கு? ஸோ நீங்க என்ன மாதிரி இருக்கணும்னு உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கு?
நல்ல கொஸ்டினுங்க. பேஷன்ஸ் இருக்கணுங்க. எனக்கு இல்லை இல்லை முன்னால இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து வாயை வந்து மூடணும். எனக்கு வந்து அது இல்லை. நான் வந்து இப்போ நீங்க தப்பா தவிர பேசணும்னா எனக்கு வந்து இம்மீடியட்டா ரியாக்ஷன் வரும். ஆனா இப்போலாம் வந்து நீங்க பேசுங்க, நீங்க என்ன வேணும் பண்ணுங்க. இது கட்சி, இந்த கட்சி இல்ல, கட்சி இல்ல நார்மல் பாலிடிக்ஸ்ல வந்து எப்படின்னா, ஒருத்த வந்து அடிப்பாங்க ஒண்ணு, ஆனா அங்க வந்து வீட்டுல வந்து பிரியாணி செஞ்சுட்டேமா வந்து சாப்பிடு, அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு.
ஓகே.
அப்படியே யோசிப்பேன். இது ஏன்னா இது எப்படின்னா, இப்போ ஸ்கூல்ல காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸோட சண்டை இருந்துச்சுன்னா பிளாக் பண்ணுவோம், இல்லைன்னா பேச மாட்டோம். ஏய் அவங்க அப்படியே மூஞ்சி வந்து திரும்பிட்டு நாங்க போயிடுவோம். அந்த மாதிரிதான் நார்மல் பீப்புள். ஆனா பாலிடிக்ஸ்ல வந்து அப்படி இல்லை. அவங்க அடிப்பாங்க, ஒதிப்பாங்க, திட்டுவாங்க. ஆனாலும் அந்த நாளை வந்து எப்போம்மா பிரியாணி வருது, அம்மா வாமா தங்கச்சி வா தங்கச்சி, நீயா நீயா அந்த ஆளு, அந்த மாதிரி. ஐயோ பேஷன்ஸு பாலிடிக்ஸ்ல இருக்கும்போது ரெண்டு முகம் இருக்கணும், கண்டிப்பா ரெண்டு முகம் இருக்கணும்.
ஓகே.
ஒரு நல்ல முகம், இன்னொரு முகம் வந்து it depends on people. அது ஒரு விஷயம். தேர்ட் விஷயம் வந்து எனிமீஸ் இருக்கக்கூடாது. நீங்க எல்லாருக்குமே வந்து நல்லா பேசணும். எனிமீஸ் இருக்கக்கூடாது, ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸு கூட இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி டாட் மீ ரெண்டு விஷயங்க ஒரு பொலிட்டிஷியன் மேக் பண்ணதுக்கு. Politics can break you, politics can make you stronger. So அந்த மாதிரி I learn from Annamalai sir and Tamilisai ma'am.
ம்.
அவ்வளோ ட்ரோல்ஸ், அவ்வளோ மீம்ஸ், தமிழிசை மேம்லாம் வேற லெவல்ல அடிச்சாங்க அவங்க அவங்கள.
ஆ.
பட் ஆனாலும் she was governor of two states. அதுதான் அவங்க நிக்கிறாங்க. அது கூட ஒரு ஒரு லேடி வந்து நிக்கிறாங்கன்னா it's not a joke. ஏன்னா I travel with கேம்பெயின்ல வந்து டிராவல் பண்ணும்போது வெரி குட் பர்சனாலிட்டி. ரொம்ப மா சொல்லுமா என்ன பண்ணலாம், பா சொல்லுப்பா என்ன பண்ணலாம், அவ்வளோ யோ இது பண்ணுவாங்க. ரொம்ப பேஷண்டா இருப்பார் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். I've learned from Vinod sir, Vinod brother, Annamalai sir, Tamilisai ma'am, Paul Kanagaraj sir.
ம். ம்.
Paul Kanagaraj அவங்க எனக்கு வந்து அவ்வளோ வந்து பழக்கம் இல்லை, but I've learned politics from these people.
Okay.
So எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு
இப்போ இந்த டூ இயர்ஸ்ல வந்து மக்கள நேர்ல சந்திச்ச ஒரு அனுபவம் இருக்கும். இல்லாட்டி மக்கள் வந்து ஏதாச்சும் உங்கள்கிட்ட ஒரு பேசின ஒரு அனுபவம் ஏதாச்சும் இருக்கா?
நிறைய இருக்கு. ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் இயருக்கு நான் வந்து நிறைய பண்ணேன். நான் கட்சிக்குள்ள வந்து மக்களுக்கு வந்து பண்ணேன். ஸோ நான் வந்து இப்போ கேம்பெயினிங் வந்து நான் சின் சிந்தாரிப்பேட்டு ஸ்லம்ஸ்ல போயிட்டு நான் கேம்பெயினிங் பண்ணேன்னா எங்க நம்ப மாட்டீங்க, நான் மக்களுக்கு பேசினேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் பேசும்போது எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. எனக்கு நான் வேற எண்ணம்ல போனேன்னா ஐயோ அவங்க வந்து இந்த கட்சியில போனேன்னா எப்படி இருக்கும், ஏன்னா அங்க வந்து டிஎம்கே பக்கத்துல இருந்தாங்க.
ம், ம், ம்.
So பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பயம் வந்துச்சு எனக்கு, ஏன் இப்படி இப்படி போகலாமா?
okay.
ஆனா போனோம், ஏன்னா கட்சி போனீங்கன்னா இதெல்லாம் எருங் எருங்கிட்டு பண்ணும் இதெல்லாம்.
ம், ம்.
ஸோ போகும்போது ஒருத்த வந்து நான் கேட்டேன், மா எப்படிம்மா இங்க வந்து இப்படி தங்குறீங்க, உங் உங்களுக்கு வந்து இது நோய் இருக்கா இருக்காதா இது மாதிரி. ஸோ ஒரு வார்த்தை சொல், இல்லைம்மா நம்மளுக்கு வந்து இதுக்கு மேல வராது, ஆஹ் சும்மா இதுக்கு நான் கட்சிக்குள்ள போல ஆனாலும் சொல்றேன் சொல்றேன் நான் எக்ஸாம்பிள் சொல்றேன் நான், எப்படிம்மா நீங்க வந்து எதுக்கு இந்த கட்சிக்கு வந்து நீங்க ஓட்டு போடு போறீங்க, எதுக்கு?
ம். புரியுது. ம், ம்.
ஆஹ் நான் ஓட்டு போடுவேன் ஏன்னா எனக்கு வந்து ஆஹ் காசு வரும், ஒரு புடவை கொடுப்பாங்க, ஒரு டிஃபன் கொடுப்பாங்க. அப்போ நான் கேட்டேன், அம்மா ஏம்மா இந்த மாதிரி நீங்க பேசுறீங்க, நீங்க ஃபியூச்சர் பத்தி, அம்மா நம்மளுக்கு வந்து ஃபியூச்சர்லாம் பத்தி நான் பேச விரும்பல, எனக்கு டெய்லி வந்து எவ்வளோ காசு வருது, எப்படி சாப்பிடுனா அது திருப்தியா இருக்கணும், அதுதான் என்னோட இது.
ம்.
ஸோ வேற வேற நான் அப்போ நான் எரு பேசும்போது வேற வீடு வந்து வேற பேசுறாங்க, வேற வீடு வந்து வேற பேசுறாங்க. இல்ல என் அப்பா காலத்துல வந்து பண்ணுவாங்க, சோ நான் கூட பண்ணுவேனா.
ஆ.
வேற இதுல வந்து இந்த ஆள் யாரு இந்த மாதிரி இருக்கிறாங்க ஒரு ஒரு கேள்வி. சோ அவங்களுக்கு வந்து இந்த கட்சி தான் தெரியும், இந்த கட்சி வந்து தெரியாது.
ம், ம்.
சோ அந்த மாதிரி எருங்க பேசும்போது சில பேர் வந்து ரொம்ப அக்ரெசிவா இருப்பாங்க. லைக் மஸ்கிட்டோ நெட் வந்து நான் கொடுத்தேன்னா சென்ட்ரல் இருக்கு இல்லைங்க, அந்த ஃபுல் ஏரியால வந்து ரோட்ல வந்து நான் வந்து எல்லாம் மஸ்கிட்டோ நெட் கொடுக்கும்போது சில பேர் வந்து ரொம்ப இது நீங்க வந்து சப்போர்ட் பண்ணலன்னா ரொம்ப அசிங்கமா பேசிட்டாங்க.
ம். ஆமா. ம்.
அப்போ நான் என்ன சொன்னேன், பிரதர் நான் வந்து உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். அவங்களுக்கு வந்து யானை கால் யானை கால் சொல்லுவாங்க.
ம். ஆ.
ஸோ அந்த அம்மா இருந்துச்சு, நான் அப்படியே வந்து இந்த மாதிரி இருக்கு, ஸோ இந்த மாதிரி கொடுக்குறோம், நீங்க வேணாம்னா நோ ப்ராப்ளம் பிரதர். ஒரு விதம் நான் வந்து பேசும்போது அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபாரினர்ஸ், அம்மா இந்த இந்த பொண்ணு வந்து ஒரு ஃபாரினரு ஃபர்ஸ்ட் இது இல்லைங்க நான் உங்க ஆள் தான், இந்த இந்த மாதிரி பேசும்போது எனக்கு வந்து ஹம்பிள்னஸ் வந்துச்சு எனக்கு.
ம், ம், ம். ம்.
பா இந்த மாதிரி இருக்கிறாங்க, ஒரு வேளை சாப்பாடே போதும் அவங்களுக்கு. எனக்கு அப்பவே வந்து தோணுச்சு, அப்போ நிறைய பண்ணலாம், ஸ்கோப் இருக்கு, ஆனா நிறைய ரூட்ல வந்து நல்ல நல்லா பேஸ் வந்து ஒர்க் பண்ணும். ஸோ அந்த மாதிரி சில பேர் இருக்கு. சில பேர் வந்து ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு முஸ்லிம்.
ஆ.
ஸோ அந்த ஏரியால போன போகும்போதே வந்து அவங்களுக்கு தெரியாது நான் முஸ்லிம்மு, ஆனா எனக்கு தெரியும் அவங்க முஸ்லிம். ஏன்னா அவங்க ஹிஜாப் போட்டுட்டு அவங்க பாக்குறாங்க என்ன. கீழே வந்து சலாம் அலைக்கும் சொல்லிட்டு ஆஹ் போல் போலியே அவங்க ஹிந்தியில பேசினாங்க. பேசும்போது அவங்களுக்கு தெரியும் எதுக்கு நான் வந்து. அப்போ பின்னால வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து கட்சி கொடி எடுத்து வந்தாங்க.
ஐயய்யோ!
ஏன்பா நீங்க வந்து கட்சி கொடி எதுக்கு? அப்படியே பார்த்துட்டு அப்படியே அசிங்கமா திட்டுனாங்க என்ன, உள்ள போயிட்டாங்க.
அது வரைக்கும் நார்மலா பேசிக்கிட்டு இருந்தவங்க
அப்படியே அப்படியே பேசினாங்க. இன்னும் ஹிந்தியில பேசினாங்க, இன்னும் என்ன செஞ்சீங்க, சாப்பாடு எப்படி போகுது, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஃபேமிலியில பேசும்போது டக்குன்னு வந்து பின்னால வந்து எடுத்து வரும்போது ஷாக் ஆயிடுச்சு எனக்கு.
அந்த ஆ. ஓகே. ம். கட்சி.
அப்படியே வந்து அவங்க துப்புல மேல இல்லைன்னா I mean apart from they have not spat on my face, but ரொம்ப அசிங்கமா பேசிக்கிட்டு உள்ள போயிட்டாங்க.
புரியுது.
ஆனா நான் விடல.
ம்.
அதுக்கப்புறம் பக்கத்துல வந்து ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, போயிட்டு பேசினேன். நான் பழைய காலத்துல எல்லாமே வந்து எடுத்து வந்தாங்க.
ம்.
ஏன் இங்க வந்து அந்த நடந்துச்சு, அங்க வந்து இந்த மாதிரி நடந்துச்சு, எதுக்கு நீ வந்து சப்போர்ட் பண்ற, அதெல்லாம் பெரிய இதுல வந்து ஒரு ப்ராப்ளமே ஆயிடுச்சு. அது கூட அக்ரெசிவா பேசுறாங்க.
ஓகே.
ஒரு நார்மலா வந்து ஏமா இந்த மாதிரி எதுக்கு நீங்க இந்த கட்சியில இருக்க, ரொம்ப அக்ரெசிவா போறாங்க, ரொம்ப அக்ரெசிவா அடிக்கிறாங்க. அப்போ நான் நினைச்சேன், ஐயோயோ நான் எப்படி வந்து சமையலுக்கு போறேன்னா தெரியாது. சோ நான் வந்து தமிழ்ல பேசினேன், இல்லம்மா இந்த மாதிரி இது மாதிரி நாங்க பண்றோம் ஒரு முஸ்லிம். அப்போ யோசிச்சாங்க, ஓ ஒரு முஸ்லிம் பொண்ணே வந்து அப்போ அவங்க I think அவங்க வந்து சுனி முஸ்லிம், நிறைய முஸ்லிம் வந்து அங்கேயே வந்து நிறைய இது இருக்காங்க, சுனி ஷியாலாம் இருக்கிறாங்க, லப இஸ்லாம் விதம் நான் பேசினேன்னா அவங்களுக்கு வந்து அப்போதான் புரியுது, ஓ போ அப்போ ஏதோ இருக்கும் அந்த கட்சியில வந்து இப்படி வந்து பேசுறாங்க.
ம், ம், ம். ஓகே. ஓகே.
ஆனா அந்த ரெண்டு மாசம் நான் வந்து பாதிக்கப்பட்ட பாருங்க, அப்போதான் தெரியும் நல்ல பிளஸ் நல்ல experience, but lot of problems இருக்கு.
okay. ஒரு பொதுவான ஒரு பார்வை இருக்கு. அதாவது அந்த அ நீங்க வந்து ஒரு இஸ்லாம். ஆனா நீங்க போய் சேர்ந்திருக்க கட்சி வந்து ஒரு ஹிந்து பேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை இருந்துச்சு.
கரெக்ட்.
ஸோ அந்த கட்சி வந்து இஸ்லாம் சார்ந்த நிறைய எதுவுமே பண்ணலைன்னு சொல்லி ஒரு ஒரு கான்ட்ரவர்சியாவும் இருக்கு.
ஒரு ஆமா ஆமா கான்ட்ரவர்சி.
ஸோ இதெல்லாம் நீங்க எப்படி ஃபேஸ் பண்றீங்க? இப்போ அந்த கட்சியோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்கு?
நீங்க நம்ப மாட்டீங்க, என்னோட ஒர்க் பிளேஸ்லயே வந்து நிறைய பேர் முஸ்லிம்கார வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
Because நம்ம முஸ்லிம் அங்க வர்றாங்க.
ம்.
சில இதுல இருக்கும். இப்போ பிராமின்ஸ்ல வந்து இப்போ நீங்க பிராமின்னா பிராமின்கார தான் வருவாங்க. அந்த மாதிரி இஸ்லாம் வந்து நிறைய Muslim people use to come. ஒருத்தன் வந்து அப்படியே வந்துட்டு I had the flag behind me. ஓ ஏதோ மோடிஜியோட ஃபோட்டோ இருந்துச்சு, அண்ணாமலை சாரோட ஃபோட்டோ இருந்துச்சு. பார்க்கும்போது டக்குன்னு வந்து என்ன நீங்க வந்து பிஜேபியாங்க? ஆமாங்க ஆமா பிஜேபிங்க கூட சொல்ல, நீ பிஜேபியா அந்த மாதிரி சொல்லிட்டாரு.
ம்.
ஆமாங்க, எதுக்கு நீ அந்த கட்சியில போன? நீ பேசும்போது அவங்க வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கல. அப்போ ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என்னங்க இது பிஸ்னஸ் இடம், நான் கட்சி சம்மந்தமா நான் வந்து பேசல உங்ககிட்ட, நீங்க கூட பேசாதீங்க, நீங்க இது பண்ணிட்டு இங்க நீங்க நம்ப மாட்டீங்க. அப்படியே வந்து டீ குடிக்கிறாரு, அப்படியே வந்து துப்பிட்டு போயிட்டாரு.
ம். சரி.
அப்படியே அவங்க பொண்ணு வந்து ரொம்ப க்ளோஸ் எனக்கு.
ம், ம்.
நான் இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், சண்டை போட முடியாது. ஸோ அவன் பேசினான் அந்த பொண்ணுகிட்ட, எதுக்கு இப்படி பண்ணாங்க உங்க அப்பா வந்து எதுக்கு? இல்ல ஒரு இது இருக்கு, இஸ்லாம் வந்து it's not for you know B J P is not supporting. ஒரே ஒரு வார்த்தை கேட்டேனா, உனக்கு எப்படி தெரியும்? இல்ல டிவிலாம் காமிக்கிறாங்க, பேசுறாங்க, நீங்க பாத்தீங்க ஒரு பெண்ணு வந்து இப்படி இது பண்றாங்க, கொடுமை பண்றாங்க, நீங்க பாத்தீங்க, உங்க கண்ணுல பாத்தீங்க இல்லையா? இல்ல பேசுறாங்க, அப்போ எப்படிங்க நீங்க நம்ப முடியும்?
ம்.
So what I'm saying is, என்னோட பார்வை எப்படின்னா, not only Muslims, any one, அவங்க என்ன காதுல வந்து என்ன கேக்குறாங்க அப்படியே வந்து நிறைய மக்கள் அப்படிதான்.
ம்.
நான் வந்து கேம்பெயினிங் பண்ணும்போது நான் வந்து ஐ ஐ நோட்டிஸ்ட் it, காதுல என்ன வருது, டிவில என்ன வருது, அவங்க பார்த்துட்டு அவங்க வந்து ரியாக்ஷன் வந்து இது செட் ஆயிடுச்சு.
ம்.
பிஜேபினா இப்படி, டிஎம்கேனா இப்படி, அந்த மாதிரி இருக்கு அவங்கக்கிட்ட. பட் அவங்க கண்ணுல பார்க்கல, அவங்க வந்து பாதிக்கப்படல. ஸோ இந்த மாதிரி அதுதான் இப்போ வந்து கிராஸ்ல that is why நான் அந்த கட்சி விட்டு நான் போக மாட்டேன்.
ம்.
ஏன்னா எனக்கு வந்து ஒரு இது இருக்கு, இந்த கட்சியிலே இருந்துட்டு முஸ்லிம் வந்து எனக்கு ஆல்ரெடி நிறைய ஒர்க் இருக்கு இந்த வருஷம். ஸோ இதெல்லாம் தாண்டிட்டு மைனாரிட்டிஸ்க்கு வந்து பெரிய லெவல். இப்போ Kiren Rijiju sir very close, he's a minority affairs minister.
okay. ம்.
So அடுத்த மாதம் வந்து போ பார்த்துட்டு என்ன பண்ணலாம் தமிழ்நாடு முஸ்லிம்க்கு, because I am only in charge for Tamil Nadu, என்ன பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருக்கு, மீட்டிங் இருக்கு. So அந்த மாதிரி மாற்றணும்.
okay.
எனக்கு வந்து அந்த இது வந்துச்சு, மாத்தலாம்.
ம். பொதுவான ஒரு பார்வை இப்போ ரீசெண்டாக வந்து அண்ணாமலை சார் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ரெஸ் மீட்லாம் வந்து ஒரு நிறைய ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவும் மாறிச்சு, கான்ட்ரவர்சியாக மாறிச்சு. ஸோ அண்ணாமலை சார் வந்து பத்திரிகையாளர் வந்து அணுகிற விதம் சரியில்லை, அவர் வந்து ஒரு கொஞ்சம் வார்த்தை, ஆமா, அதை பற்றியெல்லாம் பேசியிருக்கீங்களா?
பழைய நியூஸ்ல அது. ஆமா,
ஸோ அது அதுக்கான ஒரு கான்வர்சேஷன்லாம் போயிருக்குமா பொதுவாக கட்சியில?
இல்ல, ஐ I don't think அதெல்லாம் வந்து it's not, I've never heard.
ம்.
எனக்கு வந்து கேள்விப்படல அந்த சுச்சுவேஷன்ல இல்லைன்னா.
ம், ம்.
பட் நான் வந்து பார்த்தேன் அந்த கான்ட்ரவர்சி எல்லா பொலிட்டிக்கல் இன்டர்வியூஸ் நான் வந்து பார்ப்பேன்னா.
ஆ, ஆ.
ஸோ டு பி வெரி ஆனஸ்ட்டுங்க, நிறைய பேர் வந்து மீடியால இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து they favour the opposite party, it is very known. நிறைய பேர் வந்து they favour some other party. So it is உங்களுக்கு தெரியும்ல, இப்போ வந்து ஒருத்த வந்து இப்போ நீங்க வந்து பிஜேபியில இருக்கிறீங்கன்னா டிஎம்கே சைட்ல இருந்து அடிப்பாங்க, நோண்டி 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 கேட்பாங்க.
ம்.
எனக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் ப்ரெஸ் மீட்ஸ் நான் வந்து பண்ணேன்னா எனக்கு தான் தெரியும் எப்படி நோண்டி. நான் சில டைம் வந்து பிரதர் ஏன் பிரதர் நானே புதுசு பாலிடிக்ஸ்ல இந்த மாதிரி கேட்டிங்கன்னா உனக்கு அசிங்கம், எனக்கு கூட அசிங்கம், வேணாம் பிரதர் விட்டுடுங்க பிரதர். ஸோ அந்த மாதிரி people don't respect that media badge.
okay.
சில பேர் சில பேர் வந்து நல்லா இது பண்ணுவாங்க, ஆனால் சில பேர் வந்து வெரி ப்ரூட்டலுங்க.
ஸோ ஃபைனலாக ஒரு ஃபோட்டோ செக்மெண்டோட முடிச்சிடலாம்.
ம்
ஒரு சில ஃபோட்டோஸ் காட்டுறேன், பொலிட்டிஷியனோட ஃபோட்டோஸ். ஸோ இவங்களை பற்றி உங்களோட ஒப்பீனியனு, இவர்கிட்ட அது ப்ளஸ்ஸாக இருக்குது, அது மைனஸாக இருக்குது, இதை அவர் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா கூட ஓகே தான்.
ம்
ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், ஸோ ரெண்டு பேரை பற்றி.
ரெண்டு பேரை பத்தி மைனஸ் என்னன்னா I think ego இருக்கக்கூடாதுங்க. So I think there shouldn't be any ego. I don't know much, அவங்களுக்கு வந்து சரியா தெரியல எனக்கு. மைனஸ் தான் அப்படியே ஓடுது. பட் I think ego வந்து இருக்கக்கூடாது. ப்ளஸ்னா I only talk about Jayalalithaa அம்மா, அவங்க தான் ப்ளஸ் அந்த கட்சிக்கு, அவங்க தான் plus. But I don't think I have nothing to say about them.
Next one.
Udhayanidhi Stalin பத்தி ப்ளஸ் என்னன்னா அவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து டெவலப் நிறைய பண்றாங்க தமிழ்நாட்டுக்கு, அது ஒரு ப்ளஸ்.
ம்
மைனஸ்னா அவங்க வந்து சரியா வந்து பேச மாட்டாரு, எல்லாமே வந்து ப்ராப்ளம்ஸே எடுத்து வர்றாரு, ட்ரோல் மெட்டீரியல் வந்து ஆகுறாரு நிறைய வாட்டி.
ம்
எனி இன்டர்வியூ வந்து குடுக் கொடுக்குறாங்கன்னா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேச மாட்டாரு. ஆ ஓகே ஆ ஓகே ஆ ஓகே ஆ ஓகே சொல்லிட்டு தள்ளுங்க தள்ளுங்க, அவங்க ஃபுல்லா வந்து இது பண்ண மாட்டாரு, நின்று பேச மாட்டாரு. ஸோ அதுதான் அவங்க வந்து பெரிய minus.
Okay, next one.
Annamalai sir of course, not because I mean B J P, ஆனால் I am a very big fan of him. பிஜேபிக்கு முன்னாலே வந்து அவங்க வந்து ஜாயின் பண்ண பண்ணி முன்னாலே வந்து I used to see his interviews. அவங்க வந்து சில இன்டர்வியூஸ்லாம் இருக்கும்ல, சண்டை போடுற ஒரு இது when he was a police officer. So அப்போயே வந்து எனக்கு I used to like a person like this, செம்மையாக பேச, ஒரு போலீஸ்னா இப்படி தான் இருக்கணும் அந்த மாதிரி. ஆனால் எனக்கு வந்து பர்சனலாக தெரியாது அவரை. ஒன்லி ரீசன் நான் வந்து பிஜேபி ஜாயின் பண்ணனா because of Annamalai sir தான். ஏன்னா இந்த மாதிரி எனக்கு வந்து அந்த அக்ரெசிவ்னஸ் அந்த அந்த இது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஓப்பனாக பேசணும், அடிக்கணும்னா அப்படி அடிக்கணும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். That's reason I join B J P. நிறைய ப்ளஸஸ் வந்து he's help lot of public. Public வந்து இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, ரோட்ல வந்து கொஞ்சம் இது இருந்துச்சுன்னா, பள்ளம் இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து டக்குன்னு இது பண்ணிட்டு நாங்கள் போடுவோம். அடுத்த நாளே வந்து அது அந்த குழி வந்து இருக்காது. அது வந்து வந்து ப்ளஸ். செகண்ட் வந்து டிஎம்கே ஓட எல்லாம் அந்த ப்ராப்ளம்ஸ், அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் இது அது பீப்புள் ஸ்டார்ட் டு நோ. சரி, காம்படிஷன் இருக்குங்க, ஒரு ப்ளஸ் இருக்கு ஒரு மைனஸ் இருக்கு எல்லா கட்சியில.
ம்
So I think that he's brought a lot of truth about D M K's minuses. So அது வந்து ரொம்ப ப்ளஸ். Because நிறைய பேர் இப்போ நீங்க சொல்லுங்க, ஒரு அஞ்சு வருஷம் முன்னால இல்ல மூணு வருஷம் முன்னால உங்களுக்கே தெரியாது இதெல்லாம் இருக்கா டிஎம்கே சைட்ல, உங்களுக்கு உங்களுக்கும் தெரியாது, எனக்கு தெரியாது.
ஆமாம். ம்
ஆனா அவங்க வரும்போது எல்லாமே வந்து என்ன மினிஸ்டர் எது இது அது எல்லாமே he's told the public. So அது ப்ளஸ். டேட் ரொம்ப நாலேஜுங்க, வெரி நாலேஜபிள் பர்சன். அவங்க வந்து போலீஸ் பார்வையே வந்து பார்ப்பாரு அது.
ம் ம்
So I think it's plus. Minus என்னன்னா வெரி ஷார்ட் டெம்பர்ட். அவங்க வந்து is a very ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, ஏதோ இல்லைன்னா பிடிக்கலன்னா ரியாக்ஷன் வந்து அப்படியே இருக்கும். அதுதான் அவங்க minus. Is a very short tempered person.
Okay, so next one.
Modiji எனக்கு வந்து பர்சனலாக தெரியணும் ஆக்சுவலாக. ப்ளஸ் is நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எடுத்து வந்தாரு. ஆனால் தமிழ்நாடுக்கு மட்டும் வரல மக்களுக்கு. But development of India is gone very high. G D P also is gone very high. So I think he's done lot of plus. எனக்கு minus I need to know அந்த பர்சன் வந்து பர்சனலாக தெரியணும். ஸோ மைனஸ் எனக்கு வந்து தெரியாது டெஃபினட்டாக.
Okay.
சீமான் சார் வந்து நல்லா பேசுவாருங்க. எனக்கு வந்து தமிழ் பேசணும்னா அவர் இன்டர்வியூ வந்து காலையில வந்து ஓடும் எனக்கு. எவ்ரி மார்னிங் வந்து before one hour before I take a shower அவங்க இன்டர்வியூ பார்ப்பேன்னா ரெண்டு பேர், அவங்க ஒன்று, இன்னொருத்த வந்து வேற ஆள்.
Okay. ம்.
ஸோ அவங்க இன்டர்வியூ பார்க்கும்போது செம்மையா எனக்கு கார் வந்து ஒரு ஹவர் வரதுக்கு ஆஃபீஸ்க்கு நான் அவங்க இன்டர்வியூ மட்டும் கேட்பேன். நான் வேற லெவலில் அடிப்பாரு, பேசுவாரு, திட்டுவாரு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். Is a very strong politician actually. அவங்க மைண்ட் வந்து செம்ம ஸ்ட்ராங். அச்சாருன்னா வேற லெவலில் அடிப்பாரு. Very is a public person I can say.
okay.
He stands for the public. I see him and Vijay sir same. ஆனால் அவங்களுக்கு வந்து தைரியம் இருக்கு வெளியே வரதுக்கு.
ம் ம்.
மைனஸ் வந்து I think he should collaborate with another political party.
ஓ,
சொந்தமாக வந்து it's not possible.
Final.
<laughs> Stalin sir வந்து I don't know him personally. Plus வந்து லைக் I said அவங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து வவுச் பண்ணலாம். பட் எஸ் I think நிறைய நான் படிக்கும்போது, நியூஸ் படிக்கும்போது I think இப்போ புதுசாக ஒரு இது பில்ட் பண்ணுறாங்க மக்களுக்கு வெல்ஃபேர் இதில் வந்து I think even for the government schools வந்து இது பண்ணுறாங்க.
ம். ஆ.
ஸோ நிறைய பண்ணுறாங்க. பட் மக்களுக்கு வந்து சேராங்கன்னா ரொம்ப சந்தோஷம் எனக்கு. பட் ஆனால் மைனஸ் என்னன்னா சென்ட்ரலோட கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து அவங்க ஸ்கீம்ஸில் வந்து போட்டு அவங்க வந்து மக்களுக்கு ஏற்று வராங்க, அது தப்பு. ப்ளஸ் அவங்க வந்து நிறைய எடுத்து கொடுக்கலாம். காசு வந்து சென்ட்ரல்லேருந்து கொடுக்குறாங்கன்னா கொடுக்கலாம். நூறுரூபா கொடுக்கலாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நைன்டி ருபீஸ் மக்களுக்கு கொடுத்து பத்து ரூபாய் இருக்கலாம் உங்களுக்கு. பட் ஹண்ட்ரட் ருபீஸே வந்து எடுக்கிறாங்கன்னா it's not good. So I think this is the problem. Minus வந்து அவர் மட்டும் இல்லை, I am talking about the whole behalf of on behalf of D M K I am telling this.
Okay.
அதான் மைனஸ்.